Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வெளிவந்திருக்க கிளர்க் போஸ்டிங்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 8th pass பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே 10th, 12th, degree, diploma, ஐடின்னு எது படிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10,000லேருந்து 48,700 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பியூர்லி பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தாங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸ் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 38 மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிறோங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது அந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைன் பண்ணிவிடுங்க. விண்ணப்பிக்கும் பணியிடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. எழுத்தர், கணினி பணியாளர்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த பதவிக்கு அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கல்யாணம் ஆனவராக இருந்தால் உங்களுடைய கணவர் பெயர் நோட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய தந்தை பெயர் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயது, நீங்கள் ஆனா பெண்ணாங்கிற டீட்டெயில் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. உங்களுடைய முகவரி, உங்களுடைய ஆதார் எண் இங்கே நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, நீங்கள் என்ன மதம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரர்கள் 1/1/2024 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதிற்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களுடைய வயது என்ன அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய கல்வி தொகுதி என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெளித்துறை மற்றும் உள்துறை பணியிடத்திற்கான கல்வி தொகுதி என்னங்கிறதை இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. வேறு ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் அதை வந்து இந்த பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. 14th month பார்த்தீங்க அப்படின்னா அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து 1/1/2024க்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று, அதாவது 2 கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து இதில் அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும் இந்த அப்ளிகேஷனோட. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே ஏதாவது குற்ற வழக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம், அதுக்கான டீட்டெயில் இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. இந்த ஜாப் பற்றின ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அதற்கான டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. வேறு ஏதாவது பொதுவானது இருந்தாலும் இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேறு கோயிலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதற்கான டீட்டெயில்ஸும் இங்கே நோட் பண்ணிவிடுங்க. உங்களுடைய பெயர், தந்தை அல்லது கணவர் அல்லது பாதுகாவலர் பெயர், என்ன பதவி, பணியில் சேர்ந்த நாள், பணிபுரியும் திருக்கோயில் பெயர், பணிபுரிந்து வருவதற்கான சான்று. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நன்னடத்தை சான்று, உறுதிமொழி படித்து பார்த்துட்டு கீழே வந்து உங்களுடைய சைன் பண்ணிவிடுங்க. 4 இடம் போட்டுக்கோங்க.
அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் 610204 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு ஜனவரி 2ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ளே நேரடியாகவோ அல்லது தபால் மூலியமாகவோ அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இது அந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெளித்துறை மற்றும் உள்துறை பணியிடங்களை டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் ஆட்களை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. இந்த இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 45 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த ஜாப்க்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதுவும் இந்து மதத்தை சேர்ந்தவர்களாக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 5 விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்தர் பதவி, ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15,300லேருந்து 48,700 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கணினி பணியாளர், ஒரு வேகன்சிஸ் தான் கொடுத்துருக்காங்க. சேலரி 15,300லேருந்து 48,700 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் வழங்கப்பட்ட கணினி அறிவியலில் பட்டயம் பெற்றிருக்க வேண்டும். அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க டிகிரியில். இல்லை அப்படின்னா டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருந்தாலும் அந்த சர்டிஃபிகேட்ஸ் இருந்தாலும் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷில் டைப்பிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். சர்டிஃபிகேட்ஸ் வந்து வேணுங்கிறது அவசியம் இல்லை. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாதஸ்வரம் மேளம் குழுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு வேகன்சிஸ். சேலரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15,300லேருந்து 48,700 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் தமிழில் படிக்கவும் எழுதவும் அறிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா சமய நிறுவனங்கள் அல்லது தமிழ்நாடு அரசு அல்லது பல்கலைக்கழக மானியக் குழுவால் நடத்தப்படும் இசைப்பள்ளியில் தொடர்புடைய பிரிவில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா தோட்டம் உபகோயில், ஒரு வேக்கன்சிஸ் தான் கொடுத்துருக்காங்க. சேலரி 11,600லேருந்து 36,800 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவழகு, ஒரு வேக்கன்சி, சேலரி 10,000லேருந்து 31,500 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம்லேயே பாருங்கள், வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்குள்ளே போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து சென்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 45 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும். இந்து மதத்தைச் சேர்ந்தவராகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் வந்து சென்ட் பண்ணணுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனோட சென்ட் பண்ணுற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்துலேயும் அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் அட்டஸ்டட் சைன் வாங்கின ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட்ஸ் வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்திங்க அப்படின்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் தான் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா விண்ணப்பங்கள் அனுப்பும்போது மேல் உரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலியமாகவோ அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை வந்து மேலே எழுதி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூக்கு வரும்பொழுது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அப்படியே ஓரலாக படித்து பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அனுப்ப போகிற போஸ்டல் கவரில் பணியிட வரிசை எண் மற்றும் எந்த பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படிங்கிறதையும் தெளிவாக குறிப்பிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே மறக்காமல் ஒரு போஸ்டல் கவரில் 25 ரூபா மதிப்புள்ள ஸ்டாம்ப் ஒட்டி உங்களுடைய அட்ரஸை எழுதி அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் ப்ளஸ் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மையும் சேர்த்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்து இதில் சென்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much and bye.